அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளில் ஆசீர்வாதம் வரும் வழி, இதை குறித்து இந்த நாளில் பரிசுத்தாவி நம்ம வெளிப்படுத்துகிறார். அதுக்காக நன்றி செலுத்துவோம். இப்போ இந்த ஆசீர்வாதம் வரும் வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது ஆசீர்வாதம் என்பதே வார்த்தை தான். நமக்கு எல்லா வார்த்தையும் வாக்குத்தத்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம எதை குறித்து ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறோம், அந்த வாக்குத்தத்த வார்த்தையின்படியே நம்ம அதை தியானிக்கும் போது, அதையே கொண்டு இருக்கும்போது, இந்த வாக்குத்தத்தம் இந்த மாதம் எனக்காக கொடுக்கப்பட்டது, அந்த மாதத்தில் எனக்கு இது நடக்கும் என்று நீங்கள் விசுவாசிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வசனம்தான். அதுதான் ஆசீர்வாதமே. இப்போது நம்ம கேட்குற ஆசீர்வாதத்திற்கும் தேவன் கொடுக்குற ஆசீர்வாதத்திற்கும் வித்தியாசம் உண்டு. குறிப்பிட்டு நாம் கேட்கிற ஒரு ஆசீர்வாதம் என்னவென்றால், நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, ஒருவர் விண்ணப்பம் பண்ணுகிறார், தேவனே எனக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் வேணும், ஒரு கோட்டன் ஷூட்டை எடுத்துக்கங்க, ஒரு கோட்டன் ஷூட் வேணும். தேவன் கொடுப்பார், தேவன் கொடுப்பார். ஆனால் அந்த கோட்டன் ஷூட் அவருக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஒரு ஏழை தான். அவர் அந்த கோட்டன் ஷூட்டை போட்டார், நடந்து பார்த்தார் வீட்டில். ஆனால் வெளியே போகும்போது அநேகருடைய ஏளனமான பார்வை. எப்படி சொல்லுவாங்கன்னா, எனக்கு எதாவது பைத்தியம் பிடிச்சிச்சு போல இருக்குது, யாரோட ட்ரெஸ்ஸுன்னு அது தெரியல, இது எல்லாமே ஒரு ஏளனமானது. ஆனால் அவனுக்கு கிடைத்தது ஆசீர்வாதம் தான், அவன் கேட்டபடியே கிடைச்சிது. ஆனால் இது நாம் கேட்கிற ஆசீர்வாதம். அதே தேவன் கொடுக்குற ஆசீர்வாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் 18வது வசனம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. இப்போ இந்த நீதி தான் வசனத்தின்படி நடக்கிறது. நீ இந்த நீதி வசனத்தின்படி நீ நீதியாய் நடக்கும்போது உனக்கு என்ன வரும்னா, ஐஸ்வர்யம் தேடி வரும், கனமும் வரும், நிலையான பொருளும் வரும். அப்போ இந்த ஐஸ்வர்யம் வந்துருச்சு. இப்போ அவர் கேட்டார், கோட்டன் ஷூட்டு வந்துருச்சு. இப்போ போட்டுட்டு போனோன்னா எல்லாரும் அவர் பார்த்து ஒரு ஏளனமாக இருக்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட கனம் இல்லை, நிலையான பொருளும் இல்லை. இப்போ கனம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளிடத்தில் நம்மளை ஒருவனுக்கு நாம் கனவானாக இருந்தால்தான் நாம் கனம் பண்ண முடியும். இப்போ நம்ம ஒரு கனவானாக இருக்கணும்னா, இப்போ அவர் ஒரு பிச்சைக்காரனுக்கு ஒரு 10 ரூபா போடுறாருன்னு வச்சுங்களேன். இப்போ 10 ரூபா போடுறாருன்னா ஒன்று அவர் பணக்காராக இருக்கணும், அதே வந்து ஒரு 100 ரூபா போடுறாருன்னா ஒரு லட்சாதிபதியாக இருக்கணும். ஒரு பிச்சைக்காரனுக்கு 1000 ரூபா போடுறாருன்னா ஒரு கோடீஸ்வரனாக இருக்கணும். அப்படி அவர் கனவானாக இருந்தால்தான் மற்றவர்களை கனப்படுத்த முடியும். அப்போது தேவன் ஒருவனுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும்போது அவனுக்கு கனவானாக அடுத்ததை அவர் கொடுத்தால்தான். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கோட்டும் சூட்டும் போட்டுட்டு அநேகருக்கு உதவி செய்கிறீங்க, ஆனால் நடந்து போனால் என்ன கேவலமாக பேசுவான் தெரியுங்களா? அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணும்னா ஒரு நிலையான பொருள். நிலையான பொருள்னால் ஒரு காரு, பங்களா, அதுக்கு ஏற்ற மாதிரி வசதியான அவருக்கு வேண்டி ஒரு வருமானம், நிலையான ஒரு வருமானம் வரக்கூடிய அளவிற்கு அவருக்கு ஒரு தொழில் வேண்டும். அந்த தொழில் அவருக்கு நிலையான ஒரு வருமானம் வரும்போது மாத்திரம்தான் அவர் கேட்டதை கோட்டன் சுட்டுக்கு தகுதியானவர். அந்த தகுதி மாத்திரமல்ல, அநேகருக்கு அவர் உதவி செய்யக்கூடிய காரியமாக நடக்கும்போது தான் அவருக்காக எல்லாமே இது எல்லாம் கூடி வந்தால் மாத்திரம்தான் ஆசீர்வாதம். தேவன் என்ன சொல்கிறாரு, நீ வசனம் என்கிற நீதியிலே நீ நடந்தன்னா இது எல்லாம் வரும். ஆனால் இது ஒரு நாளும் அது நிலை இல்லாததல்ல, எல்லாமே நிலைத்திருக்கும். ஆனால் நாம் கேட்குற ஆசீர்வாதம் சம்பந்தப்பட்ட ஒரே ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை மாத்திரம்தான் இருக்கும். அதனால் தேவனிடத்தில் நம்ம வசனத்தின்படி இருக்கும்போது நமக்கு இன்னது தேவை என்று நம்மை தேடி வரும். அதான் ஆசீர்வாதம் வரும் வழி எப்படின்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அநேகருடைய காரியத்தை பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையில் தான் அநேக ஒரு ஊழியக்காரர்கள் கூட பார்த்தீங்கன்னா நல்லா வசதியோடு இருப்பாங்க. அப்போ ஒரு விசுவாசி நினைப்பான், நாம் அப்படியே இருக்கிறோம், அவங்க மட்டும் எப்படி இந்த அளவுக்கு வராங்க அப்படின்னு. ஆனால் அதோடைய காரியம் அதில் அந்த வார்த்தையில் அந்த ஊழியக்காரர், அந்த குடும்பம் எல்லாமே அந்த வார்த்தையில் அதன்படி நடப்பாங்க. அதேன்படி தான் விசுவாசிகளுக்கும் போதிச்சிருப்பாங்க. ஆனால் விசுவாசிகள் அதை அசட்டையாக விட்டிருப்பாங்க. நம்ம வார்த்தையில் நம்ம நிலச்சி நிற்கும்போது நம்மை தேடி ஆசீர்வாதம் வரும். அதான் இந்த நாளுக்குள்ள காரியமாக பரிசுத்த வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.